ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் Erode to Gobi road, Perundurai medical காலேஜுக்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளதுங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 சென்ட் இருக்குதுங்க. ஒரு சென்ட்டோட விலை 9 லட்சம் சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து 100 அடி கேப்லேயே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. NH ரோடுக்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. மேலும் இந்த இடத்தை பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.